தென்னிந்தியாவிலிருந்து தேர்வாகிற ஒவ்வொரு எம்பியும் பாஜகவுக்கு ஒரு முத்து மாதிரி தான். அந்த மாதிரியான ஒரு தென்னிந்திய தொகுதி தான் நாம பார்க்க போறோம். அதுதான் Uttara Kannada. வட இந்தியாவில் பாஜக பெரிய கட்சியா இருந்தாலும் தென்னிந்தியாவில் இன்னும் பெரிய கட்சியா வளரவே இல்லை. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தென்னிந்தியாவில் கர்நாடகாவில இருந்து தான் அதிக எண்ணிக்கையில் எம்பிக்கள் தேர்வானாங்க. அதனால தான் என்னவோ அதுல சில எம்பிகளுக்கு அமைச்சரவையிலும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி அமைச்சரவையில் இடம் பிடிச்சவர் தான் கர்நாடகா பாஜக எம்பியான ஆனந்த்குமார் ஹெக்டே. இப்போ பாஜக அமைச்சரவையில் உள்ள இளமையான அமைச்சர்கள்ல இவர் ஒருத்தவர் தான். இவர் வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 50. ஆனந்த்குமார் ஹெக்டே வந்து ஒரு RSS production. கடந்த லோக்சபா தேர்தலில் உத்தர கன்னடா தொகுதியிலிருந்து இவர் ஜெயிச்சு எம்பி ஆனார். உத்தர கன்னடாவில் இருக்கிற சிர்சி பகுதியில் பிறந்து அங்கேயே கல்லூரி முடிச்சு படிச்சு வளர்ந்தவர். அதனால தான் என்னவோ உள்ளூர் அரசியலில் தெரிஞ்சு ஈஸியாக அவர் ஜெயிச்சிட்டாரு. உன் தெருவை உனக்கு தெரிந்தால் உன் ஊரை உனக்கு தெரியும், உன் ஊரை உனக்கு தெரிந்தால் உன் மக்களை உனக்கு தெரியும். இந்த மாதிரி மக்களை உணர்ந்து அரசியல் பேசி வாக்குகளை வாங்கினாரு ஆனந்த்குமார் ஹெக்டே. இதை ஏன் சொல்றோம்னா 1992 இவர் முத முறையா உத்தர கர்நாடகால இருந்து லோக்சபா எம்பி ஆனார். அதுக்கப்புறம் 5 தடவை தொடர்ச்சியா இவர் தான் அங்க ஜெயிச்சாரு. அங்க அவரு அசைக்க முடியாத ஒரு வெற்றி வேட்பாளராக இருக்காரு. இப்ப இருக்கிற பிரதமர் மோடியோட அமைச்சரவையில இவர் திறன் அபிவிருத்தி மற்றும் தொழில் முனைவோர் துறையுடைய அமைச்சரா இருக்காரு. கர்நாடகாவில இருந்து கேபினெட்ல இடம் கிடைச்ச வெகு சிலர்ல இவரும் ஒருத்தவர். இவர் ஜெயிச்ச உத்தர கன்னடா தொகுதியில மொத்தம் 14,50,599 பேர் வாக்காளர்களா இருக்காங்க. அதுல 7,42,865 பேர் ஆண் வாக்காளர்கள். அதே மாதிரி 7,07,734 பேர் பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுல மொத்தமா கடந்த லோக்சபா தேர்தலில் 10,01,038 வாக்காளர்கள் மட்டுமே வாக்களிச்சிருக்காங்க. அதாவது 69% பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. இதுல 5,46,939 வாக்குகளை வாங்கி தேர்தலில் அனந்த்குமார் ஹெக்டே ஜெயிச்சாரு. ரெண்டாவது இடம் பிடிச்ச காங்கிரஸ் கட்சியுடைய பிரசாந்த் ஆர் தேஷ்பாண்டே 4,06,239 வாக்குகளை வாங்கி கொஞ்சம் நெருக்கத்துல தோத்திருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா 1,40,700 வாக்குகள் வித்தியாசத்துல இவர் தோத்திருக்காரு. கர்நாடகாவில இருந்து லோக்சபா தேர்வானவங்கள அனந்த்குமார் ஹெக்டேயோட செயல்பாடு ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. இவர் மொத்தம் லோக்சபால 96% அட்டண்டன்ஸ் வச்சிருக்காரு. இது இவருடைய மாநில எம்பிக்களுடைய சராசரியான 78% விட அதிகம். மிக முக்கியமா கவனிக்கணும்னா கர்நாடகாவில இருந்து எம்பிக்கள் சராசரியா 289 கேள்விகளை லோக்சபால கேட்டிருக்காங்க. இவர் 245 கேள்விகளை கேட்டிருக்காரு. இது சராசரியா ரொம்ப நல்ல விகிதம். ஆனா பாத்தீங்கன்னா இவர் விவாதத்துல அதிகமா கலந்துக்கவே இல்லை. மொத்தம் ஒரே ஒரு விவாதத்துல மட்டும்தான் கலந்துக்கிட்டாரு. சராசரியா உத்தரப்பிரதேச எம்பிக்கள் 54 விவாதங்களை கலந்துக்கிட்டாங்க. உத்தர கன்னட தொகுதியில வர தேர்தலில் அனல் பறக்கிற போட்டியை நிச்சயமா நாம் எதிர்பார்க்கலாம். காரணம், புதிய சூழல்ல தேர்தலை சந்திக்க போது இந்த தொகுதி.